வணக்கம். இன்னைக்கு திருவண்ணாமலையில நேர் அண்ணாமலைக்கு எதிரில்
பேக் சைடு.
நம்ம எறும்பூர் சித்தர் ஐயாவை சந்திக்க போறோம். ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ மக்கள் கஷ்டப்படாம ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
மக்கள் கஷ்டப்பட அவன் கர்மாக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கான் பூலோகத்தில்.
ஆ
அவன் கர்மாக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாரும் வாழ்றாங்க. என்ன வாழ்றாங்க? எல்லாம் ஜென்ம புண்ணியம் தான். என்ன புண்ணியம்?
ஜென்ம புண்ணியம்.
ஆமா, இவன் என்ன புண்ணியம் செய்யறானோ அது அடுத்த ஜென்மத்துல அவனுக்கு கிடைக்குது.
ஆ ஆ.
இப்ப எல்லாரும் நிரந்தர பணக்காரன் எவனும் கிடையாது.
ஆமா. ஆ.
செத்தா தூக்கி புதைக்க வேண்டியதானே. இப்ப அந்த சொத்து எனக்கு கொடுன்னு எடுத்துன்னு போக போறான்.
ம். கிடையாது.
அப்ப ஒரு பிச்சைக்காரன் ரோட்ல இருக்கான், அவன் செத்து போய் ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறக்க போறான். அவ்வளவுதானே. ஒரு ஜென்ம பிச்சைக்காரன், ஒரு ஜென்ம பணக்காரன், ஒரு ஜென்ம ஏழை, எல்லாம் கர்மா அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஆ. ஐயா, இப்போ மனித பிறவின்றது பாவம் செய்வதற்காக அனுப்பப்பட்டவர்களா, இல்ல புண்ணியம் செய்வதற்காக அனுப்பப்பட்டவர்களா, இல்ல தண்டனை அனுபவிப்பதற்காக அனுப்பப்பட்டவங்களா?
பூலோகம் ரெண்டாகி தானே ஆகணும். அப்ப மனிதர்கள் வந்துதான் ஆவாங்க காலங்காலமா.
ஆ
அப்படி மனிதர்கள் இனம் இல்லாத எதுவுமே இல்லை.
ஆ ஆ.
எல்லா ஜீவராசி இல்லாத பூலோகமே கிடையாது.
ம். ஆ ஆ.
அவன் புண்ணிய தர்மத்தை பொறுத்து அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் இப்போ நான் என்ன சந்தோஷப்பட்டுக்கணும்.
ஆ
கை கால் நல்லா இருக்கா, உடம்பு நல்லா இருக்கா, ஆரோக்கியமா இருக்கா, அது மிகப்பெரிய சொத்து.
ஆ ஆ ஆ. ம் ம். ஆ ஆ
நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் இப்படி அமையும் போது அது ஒரு பெரிய பாக்கியம்.
ம். இப்போ நிறைய பேர் இந்த திருவண்ணாமலையில வந்து சன்னியாசி வாழ்க்கை வாழ்றாங்க, சாதுக்களா. இப்போ இவர்களுக்கு எழுதப்பட்டிருக்குதா, இந்த வயசுல நீ சாதுவா வாழணும்னு?
எழுதப்பட்டதா இல்லையா? அவன் வந்து ஆகணும். வந்தாகணும்.
வந்தாகணும்.
அவன் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இங்கே தான் இருக்கிறான், போக மாட்டான். என்ன காரணம்?
ம்.
அவன் அருளால் அவன் தாழ்வனை, அவன் அருள் இருக்க அவன் இருக்கிறான். சரியா?
ஆ ஆ.
அதானே.
திருவண்ணாமலைக்கு எல்லாராலையும் வர முடியுமா எப்படிங்க ஐயா?
திருவண்ணாமலைக்கு சில பேர் நான் அந்த இது போறேன், பௌர்ணமி போறேன்னு சொல்லுவான், அவனால போக முடியாது.
ஆ
ஒருத்தன் பௌர்ணமிக்கு போறதே நினைக்க மாட்டான், அவன் போயிட்டு வருவான்.
ஆ
இறைவனோட அழைப்பு இருக்கணும்.
ஓ, அவரோட அழைப்பு இருந்தாதான் இங்க வர முடியும்.
இறைவனோட அழைப்பு இருந்தாதான் கம்பல்சரி அந்த இது வர முடியும், இல்லைன்னா வர முடியாது.
சிவனை வணங்குறது யாரால முடியுங்க ஐயா? பக்குவப்பட்டவங்களா, பக்குவப்படாதவங்களா?
இதுல பக்குவப்பட்டவங்க பக்குவப்படாத இல்லை, சிவத்தை உணராதவன், சிவத்தை தெரியாதவன், சிவத்தை தெரியாது, சிவனை உணர, சிவன்னா யாருன்னு கூட தெரியாத நிலையில இருக்கிறவன்ட்ட சிவன் வராரு.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அவனை உணர்த்தணும்ல.
ஆமா. ஆ.
இப்போ அவனுக்கு எல்லாமே தெரியும், அவனை போய் உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
அவன் அந்த வழிபாடுக்குள்ள வந்துடுவான்.
ஆ.
சிவன் உணர்த்தி வந்து அவனை அதை எடுத்து வந்து உள்ள விடுவாரு. அப்ப அந்த ஞான மார்க்கத்துல அவனுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கோ அதை அவர் செய்வார்.
இப்ப இங்க சாதுவா இருக்காங்க மக்கள்.
ம்
எனக்கு ஒரு பசிக்குது அப்படின்னு ஒரு சாது நினைக்கிறாரு.
ம்.
அந்த டைம்ல கடவுள் வந்து படி அளப்பாரா எப்படிங்க ஐயா?
இது ப்ரூஃப். இது பேர் நான் வந்து அண்ணாமலைன்னு சொல்ல, அண்ணாமலைன்னு சொல்லுவேன். என்ன சொல்ல?
அண்ணாமலை.
அண்ணாமலைன்னு சொல்ல மாட்டேன், அண்ணாமலை.
ஆ. ம்.
இங்க அண்ணன் சாப்பிடாத சாதுக்களே கிடையாது.
ம்.
24 ஹவர்ஸ் நைட்டெல்லாம் கொடுக்குறாரு.
ஆ.
பசின்னு இங்க யாரும் இருந்ததில்லை.
பசியால யாரும் மரணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை.
ஆ, ஆ.
இங்க அதிகமான நோய் நொடி கூட சாதுக்களுக்கெல்லாம் வராது.
ஆ.
ஏன்னா இயற்கையான எல்லாமே சிவம் வந்து இங்க இயற்கையா எல்லாமே இருக்கு. என்ன இருக்கு?
ஆ. தப்பு பண்ணிட்டு சில பேர் சாதுக்களா மாறுறவங்க இருப்பாங்க, வேஷம் போடுறவங்க இருக்காங்க.
அதனால
அவங்களையும் தண்டிப்பாரா?
ஏங்க அவர் அப்பா
ம்.
இந்த பூலோகத்துல தவறு செஞ்சவன் தவறு செய்யாதவன்லாம் அவர் அதை உணர மாட்டார். அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் பாக்குது.
ஆ.
அந்த கர்மா பாக்குற டிபார்ட்மெண்ட் தனியா இருக்கு, அது பாக்குறாங்க.
ஆ.
அது கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்காங்க சித்தர்கள்.
ஆ.
இவரோட வேலை என்ன? தன்னை நம்பி வந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல,
ம். ஆமா, ஆமா. ஆ.
அவனுக்கு அமைதி கொடுக்கணும்ல.
ஆ, ஆ.
ஒருவேளை அவன் நிறைய தப்பு செஞ்சுட்டு இங்க வரும்போது ஒரு உணர்வு வரும்ல,
ஓ, திருந்துறதுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
சரி, நம்ம நிறைய தவறு செஞ்சுட்டோம், அண்ணாமலையார் கூட்டின்னு வந்திருக்காரு, அப்ப நம்ம இங்க தவறு செய்யக்கூடியான்னு ஒரு உணர்வு வரல அவனுக்கு.
ம். திருவண்ணாமலையில பொறுத்தவரையில யாரால் கால் பதிக்க முடியுங்க ஐயா?
ம். திருவண்ணாமலை பொறுத்தவரை யாரால் கால் பதிக்க முடியலைங்க. இப்ப வந்து அண்ணாமலையார் வந்து யார் ஆட்கொள்றாரோ அவன் பதிக்க போறான்.
ம். ஏன்னா எல்லா ஊர்லயும் சிவாலயம் இருக்குது.
புரியுதா? ம்.
திருவண்ணாமலையில வந்து வணங்கினால்தான் சிவன் அருள் புரிவாரா?
சிவன் வீடுங்க அது.
ஆ, ஆ. ம்.
காசின்றது ஒரு தங்குற இடம், சிவத்தோட வீடு.
ம்.
இந்த மலைக்குள்ளன்னு சொல்றேன்னா மலைக்குள்ளதான் சொர்க்கம் நரக்கம் எல்லா விஷயங்களும் அதுக்குள்ள இயங்குது.
ம், ம், ம்.
கடலே உள்ள இருக்கு.
ஆ, ஆ.
சரிதான் உங்களுக்கு?
ஆ.
அவரோட வேலைன்னா இந்த உயிரை வந்து, இந்த மனித உயிர் இறந்த உடனே இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா வெளியே போகும்போது அது என்ன செஞ்சுதோ அந்த பாவ கர்மா அதை அனுபவிக்க போகுது.
ஆ. ம்.
அது மாற்று கருத்தே கிடையாது. அது செஞ்ச பாவ கர்மா அனுபவிச்சே தான் ஆகணும்.
ம். ஆ.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. என்ன கிடையாது? ஆனா அவன் பசிக்குதுன்னு சாப்பாடு கொடுத்தாவனல்ல, அதான் சிவம்.
ம். சாமி வேஷம் போட்டுட்டு ஒருவரை ஏமாற்றினாலும் குற்றமா?
ம். அது பெரிய மகா குற்றம்.
அதுக்கு தண்டனை இருக்குங்க.
எல்லாத்துக்கும் தண்டனை உண்டு.
கம்பல்சரி. ஒரு ஜீவராசி கூட இருக்கு. இந்த கண்ணுக்கு தெரிய ஒரு எறும்புக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு. அதான் அது ஓடுது. இல்ல ஓடுமா?
ஓடாது.
ஒரு எறும்பை நீங்க தள்ளி பாருங்க, திருப்பி உங்களை மூவ் பண்ணி வரும். ஏன்னா அந்த சிறு உடலுக்குள்ள, அந்த சிறு விஷயத்துக்குள்ள ஆத்மா இருக்கு, கண்ணு இருக்கு, எல்லாமே இருக்கு. இருக்கு,
கண்ணு இருக்கு,
எல்லா விஷயங்களும் இருக்கு. ஒரு பாம்பு கூட நீங்க பாருங்க, அதை நீங்க இப்படியே பார்த்துட்டு தான் இருக்கும். நீங்க அதை மூவ் பண்ணும் போது அப்படி வரும். அப்ப அதுக்குள்ள உயிர் இருக்குல்ல, அது உடலை பாதுகாப்புன்றது எவ்வளவு கஷ்டப்படுது. அப்ப எல்லாருமே போராடி தான் வாழ்றோம்.
ஐயா, இப்ப சித்தர் என்பவர்கள் ஆன்மீகத்துல ஒருத்தர் வர்றாருன்னா இல்லறத்தை விட்டு வரணுமா, இல்லறத்தை விடாம வரணும்?
இப்போ சில மகான்கள் வந்து டைரக்ட் சன்னியாசியா வந்துருவாங்க. இல்லறம் வேண்டாம் அப்படின்னு அவங்களுக்கு எழுதப்பட்ட விதி. போன ஜென்மால அவங்க இல்லறத்தோட வாழ்ந்திருப்பாங்க. இந்த ஜென்மால அவங்க சன்னியாசத்தோட அவங்க வருவாங்க, சன்னியாசி நேரா வந்துருவாங்க. சில பேர் அதை அனுபவிக்காதவங்க இல்லறத்துல இருந்துட்டு தான் வரணும். எப்பேற்பட்ட மகான், ஞானி, யோகி, சித்தர்கள் யாரா இருந்தாலும் சரி, இல்லறம் ஒரு பிறவி இருந்து தான் வருவாங்க.
ஒருத்தருடைய உயிர் இவ்வளவு இந்த டைம்ல தான் பிரியுன்னு யாராலும் சொல்ல முடியல.
உயிர் பிரியும்னு சொல்றாங்க, பிறக்கிறதையும் சொல்லக்கூடாது, பிரியறதையும் சொல்லக்கூடாதுன்றான். அது ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை?
அது ஒரு பிரச்சனை.
ஆமா. இப்ப இவர் இறக்குறத சொல்றாரு, இவர் பிறக்கிறத சொல்றாருன்னா, அப்போ இறைவனோட ஆட்களோட சக்தியை வந்து யூஸ் பண்ண கூடாது, யூஸ் பண்ணவும் தவறு.
ஐயா, இப்ப உங்க முன்னாடி ஒருத்தர் வந்து உட்கார்றாரு, இவன் பாவம் பண்ணவனா இல்ல புனிதம் பண்ணவனான்றது கண்டுபிடிச்சிருவீங்களா?
இங்க எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிற 2000 எல்லா சாதுக்களுக்கும் தெரியும். நான் பார்க்கும் போதே கத்துவேன். என்ன கத்துவேன்?
கத்துவீங்க.
இங்க வருவாங்க, என்கிட்ட இருக்கிற சாதுக்கள்லாம் கேளுங்க, எதுக்கு இவர் இப்படி ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போடா வெளியே போடான்னு துரத்திடுவேன். என்ன துரத்திடுவேன்? சில பேர் அவங்கள கூட்டு உட்கார வச்சு ரொம்ப நேரம் பேசுவேன்.
ஆனா தட்டு
என்ன பேசுவேன்?
ரொம்ப நேரம் பேசுவீங்க.
ஆமா, அவங்க இது என்ன சம்பந்தமே உள்ளார அவங்ககிட்ட பேசுறாங்க. அது புண்ணிய ஆத்மா. கர்ம ஆத்மா பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், இது ஏன் இங்க வந்து இது ஃபர்ஸ்ட் விரட்டணுமே அப்படி ஏதோ ஒரு ரூபத்துல விரட்டிடுவேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா எங்க சாதுக்களை கேளுங்க.
யாராவது ஒருத்தராவது ஐயா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மனித பிறவியில அப்படின்னு உங்ககிட்ட சொன்னது உண்டா?
யாரும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது,
யாரும் சொல்ல முடியாது, வாய்ப்பே கிடையாது இல்லையா?
யாருமே சொல்ல முடியாது. மனித பிறவில அம்பானியை கூட நல்லா இருக்காருன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா இப்ப பணக்காரன் வந்து எனக்கு நிம்மதி இல்லைன்றான், ஏழை எனக்கு பணம் இல்லைன்றான்.
அவன் கர்மாந்திரம் பிடிச்சவன், எல்லா பணமும் அவன் தானே வச்சுக்கிறான். அவனுக்கு எப்படி நிம்மதி வரும்? இப்போ பணம் ஆசை பிடிச்சிருச்சுன்னா அவனை காப்பாற்றவே முடியாது.
ஆ, ஆ.
பொம்பளை ஆசை பிடிச்சிச்சுன்னா அவனையும் காப்பாற்ற முடியாது.
ம். இருக்கிறதுல எது ரொம்ப பாவம் ஐயா? மண்ணை அபகரிக்கிறதா, பெண்ணை அபகரிக்கிறதா, இல்ல பொண்ணை அபகரிக்கிறதா?
இந்த கணக்குல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வயிறு எறினான்ல, ஐயோ இந்த எடுத்துட்டானே, அது பாவம் தான்.
ம். ஆ, ஆ.
அது மண்ணா இருந்தாலும் சரி, ஒரு கூட்டு குடும்பம், ஒரு குடும்பம் வாழுது, கணவன் மனைவிக்குள்ள இருக்காங்க, ஒருத்தன் அதுக்குள்ள போய் அந்த குடும்பத்தை கெடுத்து ஒரு பொண்ணை கூட்டு போயிடுறான், அதோட பெரிய பாவம் எதுவுமே இல்லை.
ம், ம்.
அவன் கூட்டு போயிட்டு அந்த அவன் தன்னுடைய மனைவி போயிட்டாலேன்னு ஒரு பெரிய வேதனை இருக்கு பாருங்க.
ஆ. ஆமா. ஆ.
ஆனா அவன் போயிட்டு எப்போ உணர்வானா, அவன் மாறும் போது உணர்வான், தப்பு பண்ணிட்டோன்னு. எல்லாருக்கும் சொல்றாங்க, கணவன் நல்லவனோ கெட்டவனோ தன் கூட்டு குடும்பத்தை கலையாத வாழணும்.
ம். ம்.
அந்த காலத்துல பெரியவங்க எப்படி வாழ்ந்தாங்க? நீ படிச்சவளா இரு, நீ ஐடியில வேலை செய், நீ எவ்வளவு பெரிய ஆளா கூட இரு, நீ கட்டிட்டேன்னா உனக்கு குழந்தைன்னு பிறந்ததுன்னா தயவு செஞ்சு டைவர்ஸ்ன்னு யாரும் போகாதீங்க.
ஆ. ம்.
முடிகிற வழி வாழுங்க, நாளுங்க. அப்பதான் அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இவங்க இடையில விட்டுட்டாங்கன்னா
சகிப்புத்தன்மையே இல்லையே ஐயா யாருக்கும்.
அதான் சொன்ன, காம பித்தி நுத்து சித்தி காம என்ன தர்வேன சித்தின்றான்.
ம்.
அதுக்கெல்லாம் காரணம் காமம் தான்.
ம்.
இப்ப எனக்கு ஒரு பக்தர் இருக்காங்க, அவங்கள நைட்டு தேவையில்லாத போய் அவங்கள கூட்டு கூட்டு பேசுவேன்.
ஆ.
அப்ப அவங்கள கூட்டு கூட்டு நிறைய பேசுறேன்னா அவங்க வீட்டுக்குள்ள அவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
அவங்களே நினைப்பாங்கன்னா இவரு நம்ம கூப்பிட்டு அடிக்கடிக்கு பேசுறாரு, இப்படி நம்மள இது பண்றாருன்னு நினைப்பாங்க.
ஆ.
ஆனா அவங்க கிட்ட இருக்கிற அந்த விஷயத்தை எடுத்தாகணும்ல, உயர்ந்த ஆத்மால அதெல்லாம் நாளைக்கு அதை கஷ்டப்படக்கூடாதுல்ல அப்படின்னு அதை நோக்கி நாங்க போவோம்.
ஆ. ம், ம். ஆமா, ஆமா.
எங்களை அந்த புண்ணிய ஆத்மா வந்தா நாங்க நோக்கி நோக்கி போவோம்.
ஆ, ஆ, ஆ.
கர்ம ஆத்மா வந்தா உடனே விரட்டிடும்.
ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, ஒரு உயிரை கொடுத்தத. நம்ம உயிரை எடுத்து கொள்வதற்கு இறைவன் அனுமதி கொடுப்பாரா முதல்ல?
தற்கொலை பண்றவன் பெரிய கோலை.
ஆ, ஆ. ஆ. இருக்கிறதுல பெரிய கோழைங்களா ஐயா?
தற்கொலை பண்றவன் மிகப்பெரிய கோலை.
ஆ. இப்ப அவனுக்கு என்ன தண்டனை தான் கிடைக்கும்?
என்னன்னா அவன் அப்படி தற்கொலை பண்ணிட்டான்னா 500 வருஷம் பூலோகத்துக்கு வர முடியாது.
ஆ, ஆ,
500 வருஷம் நரகத்துல இருக்கணும்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் கணக்கு பார்ப்பாங்க.
ஓ, ஓ.
எப்படி பார்ப்பாங்க?
கணக்கு. ம்.
ஸோ அது பேர் லிட்டிகேஷன். அவன் நினைப்பான் நம்ம உயிர் விட்டுட்டா உடனே எல்லாம் பிரச்சனை இல்லை. அப்பந்தான் அவனுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. என்ன ஆரம்பிக்குது?
பிரச்சனையே
500 வருஷம் அந்த ஆத்மா தூக்கி உள்ள போட்டுறான். நரகத்துல தான் இருக்கணும் 500 வருஷம். அது எந்த கணக்கும் அது செஞ்ச புண்ணியம் கிண்ணியம் எதையும் பார்க்க மாட்டான். ஆனா ஒரு கடன்காரன் நம்ம தரணும், அவனே வந்து நம்மளை அடிச்சு கொண்டா கூட பிரச்சனை இல்லை. என்ன சொல்லு?
பிரச்சனை இல்லை. ம்.
ஆமா, கடன் வாங்கிட்டு ஓடவும் கூடாது, கடன் வாங்கிட்டு பயப்படவும் கூடாது.